வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனி பகவானின் இறுதி ஆட்டம், அதாவது இறுதி சுற்று, கால சக்கரத்தினுடைய 10க்கும் 11க்குரியவனான சனி பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கடைசி 3 மாதங்களில் என்ன மாதிரியான பலன், அதுவும் சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, சனி பகவானின் இறுதி கட்டம், அதாவது கடைசி 3 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 2025 என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சனி பகவான் உங்க ராசி அதிபதி, அதே சமயத்தில் விரயஸ்தானத்தின் அதிபதியும் அவரே. அப்போ உங்க ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலத்தோட மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம். சுக்கிரனுங்கிறது யாரு? 4க்கும் 9க்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், பாக்கியத்தை தரக்கூடியவனோட இணைந்து உங்க ராசி அதிபதி லக்ன அதிபதி இருக்கின்ற காரணத்தாலும் அந்த சனி பகவான் இப்போ யாருடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றாருன்னா குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். குருங்கிறது உங்க ஜாதகப்படி யார் அப்படின்னா 2க்குரியவன், தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி, அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடியவனுடைய நட்சத்திர சாரத்தில் சனி பகவான் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த கடைசி 3 மாதங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவான் குரு நட்சத்திரத்தில் இருக்கார். குரு தனாதிபதி, குடும்பாதிபதி. அப்போ இதுவரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை களையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அப்போ இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுவும் இப்போ அந்த சனி பகவான் சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். அப்போ மனதில் முதல் குழப்பத்தில் இருந்ததல்லவா, இப்போ குழப்பம் அத்தனையும் விடை பெற்று, அதாவது குழப்பம் இல்லாத சூழ்நிலையை உருவாக்கி தெளிவு பெற்று தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த 2 வருடங்களாகவே மனசு சரியில்லை, எண்ணம் சரியில்லை, செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை, தனவரவு சிறப்பாக இல்லை, குடும்பம் நன்றாக இல்லை, சுகத்திலும் சில தொந்தரவுகள், உடல்நலத்திலும் சில பிரச்சனைகள், திருமணம் சார்ந்த விஷயத்திலும் பிரச்சனை, திருமணம் நடந்து பிரச்சனை, ஒரு சிலருக்கு நடக்காம பிரச்சனை, ஹெல்த்தில் பிரச்சனை, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலையே என்கின்ற ஆதங்கம், தொழில் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, நல்ல வேலை அமையல, ஏதாவது ஒரு வேலையில் இருந்தாலும் வேலையில் இடைஞ்சல்கள் குடைச்சல்கள் இருந்து கொண்டிருந்தது, தொழிலை ஆரம்பிச்சு அந்த தொழிலில் முடக்கம் ஏற்பட்டது, அது கடனை ஏற்பட்டது, லாபமே கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பர்கள் இந்த கடைசி 3 மாதங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, இப்ப நான் சொன்ன அத்தனை பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, இழந்தவைகளை மீட்டு வருவதற்கான நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா குருங்கிறது நல்லவர் அல்லவா, அந்த குருங்கிறது தனஸ்தானத்தின் அதிபதி அல்லவா. இதுவரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா ராகுனுடைய சாரத்தில் இருந்தார். ராகுங்கிறது பாவ கிரகம் அல்லவா, அப்போ நல்லவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ குருவின் சாரத்தில் இருக்கும் பொழுது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தனத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்ப சனிங்கிறது தொழில்காரகன், பொதுவாக தொழில்காரகன் அல்லவா. அப்ப அந்த தொழில்காரகனான சனி பகவான், குருங்கிறது யாரு? தனக்காரகன். அப்ப தொழில்காரகன் தனக்காரகனுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்ணக்கூடிய காலகட்டம் தனத்தை கொடுப்பார். அப்போ பொதுவாகவே காலச்சக்கரத்தினுடைய 9ஆம் அதிபதி குருவாகவும் 10ஆம் அதிபதி சனியாக வர்றார். அப்போ 9 10 இணைகிறது அல்லவா, தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம் அல்லவா. அப்போ தொழில் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் என்ன, தொழிலில் ஒரு தொழில் ஆரம்பித்த லாக்கா இருந்தது, பணம் முடக்கமாக இருந்தது, தொழிலில் அபிவிருத்தி இல்லை, தொழிலில் ஏதாவது ஒரு குடைச்சல்கள், போட்டியாளர்கள் அதிகமாக இருந்தது, போட்ட பணம் எடுக்க முடியல, அப்போ பணம் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தது அல்லவா. இப்போ அது தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த 3 மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ மனம் லக்னத்தில் ராசியில் சனி அமர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஜென்ம சனி காலகட்டத்தில் மன வழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கும். இப்போ சுக்கிரனோட இணைந்து சனி சுபத்துவமாக இருக்கார். அப்போ நெகட்டிவ் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ பாசிட்டிவாக மாறப்போகிறது. இதுவரை இருட்டுக்குள்ளே இருந்த நீங்கள் இப்ப இருட்டை விட்டு வெளிச்சத்துக்கு வருகிறீர்கள். இதுவரைக்கும் எந்த ரூட்ல போகணும்னு தெரியாமல் இருந்த உங்களுக்கு இப்போ அந்த ஒரு ரூட் போட்டு காமிக்கும். அந்த ரூட்டுன்னு நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இப்போ பெரிய மனிதர்கள், குருங்கிறது யாரு? பெரிய மனிதர்கள் அல்லவா. அந்த பெரிய மனிதர்களினுடைய அதாவது அவர்களுடைய தொடர்புகள் கிடைக்கப்பெறும், குருமார்களின் தொடர்பு கிடைக்கப்பெறும். குருங்கிறது கடவுள் அல்லவா, கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள். அப்போ சனி குரு இணைந்தாலே அங்க ஒரு தேடுதல் கிடைக்கும், ஆன்மீகம் கிடைக்கும்.
பொதுவாகவே நீங்கள் சனி அப்படிங்கிறது சுயநலமிக்க ஒரு கிரகம் அப்படிம்ப, குருங்கிறது பொதுநலமிக்கம். அப்போ சனி குரு இணையும் போதே அங்கே ஒரு ஆன்மீக எண்ணம், பொது எண்ணத்தோடு செயல்படக்கூடிய நாட்டத்தை நிச்சயமாக கொடுக்கும். இப்போ பொது நலமாக திங்க் பண்ணுவீங்க, சுயநலத்தை விட்டு விட்டு பொது நலத்தோடு இருப்பீங்க. கணவன் மனைவி ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா இப்போ நான் என்னுடைய மனைவி தானே, என்னுடைய கணவன் தானே, நம்ம சம்பாதிக்கிறது ரெண்டு பேர்த்துக்கு தானே, நம்ம குடும்பத்துக்கு தானே, நம்ம குடும்பம் அப்படிங்கிற அந்த நம்ம அப்படிங்கிற ஒரு பொது அப்படிங்கிற தன்மை இப்போ நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா சனி 12ஆம் அதிபதி அல்லவா, அப்போ விரயத்தை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ குரு கோச்சாரத்தில் 4ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை பார்த்துட்டே இருக்கார். அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். இந்த 3 மாதங்கள் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், வெளிநாட்டு வேலை உண்டு, வெளிநாட்டு வாணிபத்துக்கு செய்யலாம், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைக்கு உள்ளே போகலாம், வெளிநாட்டு நண்பர்கள் கிடைக்கப்படுவார்கள். அப்போ என்ன, அந்நிய தேசத்தின் மூலமாக தன வருவாயை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த 3 மாத காலகட்டம். சுகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். மூன்றாம் இடத்தை பார்த்து மூன்றாம் இடத்தை கெடுத்தார். தைரியம் இல்லை, வீரியம் இல்லை, அதாவது யோசிக்கக்கூடிய பக்குவம் இல்லை, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறல, நிறைய அலைச்சல், திருச்சல், டென்ஷன் அப்படின்னு இருந்ததில்ல, அதெல்லாம் அப்படியே குறைய போகிறது, விடுதலை பெறப் போகிறது. ஏழாம் இடத்தை பார்த்தார், திருமணம் நடக்கலை, திருமணம் நடந்தது, பிரச்சனையாக இருந்தது. ஒரு சிலர் 2 வருஷமாக வரணும் பார்த்துட்டே இருந்தோம், செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன் இப்போ சரியாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சரியாகும். ஏன்னா குருவினுடைய நட்சத்திரத்தை, குருங்கிறது குடும்பம், ஒரு குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த வழிமுறை சாத்தியக்கூறுகளை இப்போ உருவாக்கும். மனம் தெளிவாகிறது அல்லவா, தெளிவான மனநிலை. இப்போ ஒரு கண்டிஷன் போட்டு இருந்திருப்பீங்க, இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும். இப்போ அந்த கண்டிஷனில் எடுத்து விட்டுருவீங்க. அப்போ குடும்பம் அமைவதற்கான அத்தனை சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஹெல்த்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஒன்று மனம் சார்ந்த பிரச்சனை, இல்லைன்னா ஹெல்த்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செலவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை. ஏழாம் இடம் சூரியன் சிம்மத்தை பார்த்தார். சிம்மம் அப்படின்னாலே தந்தைக்கு 5ஆம் இடம், காலச்சக்கரத்தினுடைய 5ஆம் இடம் சிம்ம மனைங்கிறது தந்தையை குறிக்க. அப்போ தந்தையினுடைய சொத்து விஷயங்கள், பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இதெல்லாம் தீர்க்கப்படாமல் இருந்தது.
அல்லது அதுக்கான முயற்சியில் இறங்கியிருந்தீங்கன்னா தடையை கொடுத்து கொண்டிருந்தது, சொல்யூஷன் கிடைக்கல. இப்போ இந்த 3 மாதங்கள் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு நிச்சயமாக சொல்யூஷன் கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. தொழில் நிம்மதி இல்லை. 10ஆம் இடத்தை பார்த்தார் சனி, எங்கே பார்க்குறாரு அங்கே கெடுப்பார். உங்கள் ராசிதிபதியாக இருந்தாலும் என்ன, அப்போ 10ஆம் இடத்தில் இடைஞ்சல்கள் இருந்தது, தொழில் நன்றாக அமையல, வேலையில் இருக்கிறவங்க மாறிட்டே இருந்தாங்க, படித்த படிப்பு கொண்டு வேலை பார்க்கக்கூடிய வேலை ஒன்று, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீல்டு, டிஃப்ரெண்ட் என்வாயர்மெண்ட் இப்போ உங்களுக்கு நேர் வழியை கொடுக்கும். ஏதாவது அரசாங்கத்துக்கு விரோதமான ஒரு செயல்களை செய்து கொண்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக நிறைய பேர்த்துக்கு அமைஞ்சிருக்கும். அப்போ இப்போ அதிலிருந்து வெளிவரக்கூடிய, செய்யாத தவறுகளுக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசி என்பவர்கள் இப்போ விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். புதன் நல்லா இருக்க போறார். நல்ல புத்திசாலித்தனம், நல்ல அறிவு, நல்ல டேலண்ட்டு, இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மாதம் அமையப் போகிறது. இந்த மாதம் என்ன, ஜனவரி மாதம் சுக்கிரன் ராசியில் இருக்க போறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் போய் உச்ச பலத்தோடு இருக்க போறார், குடும்பஸ்தானத்தில் உட்கார போகிறார். அப்போ பாக்யாதிபதி உச்ச பலத்தோடு போயிருக்கா போறாரே, அப்புறம் ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்து ஆகணும் அல்லவா? சனி பகவான் குரு நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். குருங்கிறது யாரு? குழந்தை காரகன் அல்லவா? குழந்தை பாக்கியம் கிடைக்காத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அனுமதி நிச்சயம் உண்டு. அப்போ குழந்தை காரகனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணும்போது குழந்தையை தருவார், குடும்பத்தை அமைத்து கொடுப்பார், குடும்பம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை களைய வைப்பார், குடும்பத்தில் குதூகலமாக சந்தோஷமாக சுப காரியங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள். அப்போ இதுவரைக்கும் ஒரு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த 3 மாதங்கள் உங்களுக்கு நிச்சயமாக அமையப் போகிறது. எதுல? தொழிலாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், அல்லது சமூகத்தில் அந்தஸ்து, புகழ், கௌரவம், இதுவரைக்கு தடைப்பட்ட விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். கடவுளினுடைய அனுகிரகம் என்பது நிச்சயமாக உண்டு. குல தெய்வத்தின் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் இந்த கும்பராசி என்பர்கள். இந்த கடந்த 2 வருஷமாகவே எத்தனையோ தெய்வத்தை, எத்தனையோ இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்தீர்கள் அல்லவா? அந்த வழிபாடு உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. எத்தனை கண்ணீரை விட்டு அழுது இருப்பீங்க.
துன்பத்தை துயரத்தை போக்க உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கப் பெறும். ஒரு நல்ல அதாவது ஒரு தெய்வ வழிபாடு அப்படின்னா குலதெய்வம் தான். இந்த 3 மாதத்தில் குலதெய்வத்தை அமாவாசை அல்லது பௌர்ணமியை போய் வழிபாடு செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக அனுகூலங்கள், அதாவது சனியால் ஏற்பட்ட பாதிப்புகள், சனி பகவானால், அதாவது சனி என்கிறது யார்? உங்க ராசி அதிபதி. உங்க மனதால் இருந்து வந்த குழப்பங்கள், குறைபாடுகள், என்னென்ன விரயத்தை உருவாக்குனதோ அதெல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஒரு துல்லிய பலன் வேணும், 2025 எப்படி இருக்கும், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.